அட டேய், நம்ம ஊரில் Devayani madam வராங்களா? என்னதான் மேட்ரு? ஓ, இதான் மேட்ரா? Sri Kumaran silks and readymades கடை நம்ம திருக்கழுக்குன்றம் கருங்குழி சாலையில் திறக்கிறதுக்கு நம்ம Devayani madam வராங்க. அப்படியா சொல்லிட்டு நம்மளும் வீடியோ எடுக்க போயிட்டோம். செம்ம வைப்பாக இருந்துச்சு பிளேஸு. மேலே தளத்தோட Devayani madam ரிசீவ் பண்ணாங்க அழகா. செம்ம க்ரௌடு. இதில் எப்படி நம்ம Devayani madam பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டே இருந்தோம். கடைசியாக Devayani madam வந்துட்டாங்க. அடேங்கப்பா, shop இல் அப்போ என்னதான் இருக்குன்னு பார்த்தா லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது. அதில் மென்ஸ் வேறும் இருக்குது. அதில் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டா. 5000 மதிப்புள்ள ப்ரைஸில் வாங்கினீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயாக. யாரும் மிஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட். இப்போ நம்ம sri kumaran நம்ம திருக்கழுக்குன்றத்துலேயே வந்துச்சு. எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம க்ரௌடில் நான் எப்படி உள்ள போய் Devayani madam பார்க்க போகிறேன்னு தெரியல. கடைசி ஃபைனலாக நம்ம ஒரு விசிட் போட்டாச்சு. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணுங்கள் கடையை. விசிட் பண்ணால் மட்டும் விட்டுறாதீங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தோம் கடையை. ரவுண்ட் அடித்தா ஃபுல் கலெக்ஷன்ஸையும் பார்த்தோம். கடைசி நம்மளும் ஒரு Devayani madam இதை பார்த்துட்டு பேசிட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து கண்டிப்பாக ஸ்ரீகுமரனை விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் Devayani madam பேசின ஸ்பீச்சை கேளு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Bye bye bye, tata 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 tata.
உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks for coming today. இன்னைக்கு சண்டே, உங்களோட வேல்யூபிள் டைமை எடுத்துட்டு இங்க வந்திருக்கீங்க காலையிலேயே. இந்த இனாகுரேஷனுக்கு ரொம்ப நன்றி. Thank you. இந்த ஸ்ரீ குமரனோட கடைக்கு வந்து இனாகுரேஷனுக்கு எனக்கு இன்வைட் பண்றதுக்கு ராமு அவர்கள், Ramu sir and his wife Pavithra குடும்பம், ஆமா, இந்த ஃபுல் ஃபேமிலிக்கு thanks, thank you. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கடை வந்து இன்னும் சிறப்பா
கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்களேன்.
நல்ல பெருசா வரட்டும், வளரட்டும். இன்னும் நீங்க இதே போல நிறைய பிரான்ச்சஸ் பல ஊர்ல நீங்க ஓபன் பண்ணணும். எல்லாரும் ஸ்ரீ குமரனுக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் இங்க வாங்கலாம். நிறைய ட்ரெஸ், துணி, ஜென்ஸ், லேடிஸ், குழந்தைங்க எல்லாருக்கும் இங்க வச்சிருக்காங்க.
கிட்ட பண்ணி எடுக்க முடியாது. நான் அப்படியே
எல்லாரும் வந்து ஷாப்பிங் பண்ணுவீங்களா? ஆமா, உங்க ஊராச்சே. நீங்க இங்க எங்க தூரமா போக வேண்டாம். இதே உங்க ஊர்லயே நல்ல கடை வச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்து உங்க ஷாப்பிங் எல்லாம் பண்ணிக்கோங்க. உங்களை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்க அன்பு ஆதரவுக்கு எப்பவுமே நன்றி. என்னோட படங்களும் என்னோட தொடரும் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. என் மேல நிறைய அன்பு கொடுக்குறீங்க.